aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம். நம்மளுடைய சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துரைத்து உள்ளேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கட்டக்கூடிய கட்டிடத்தின், அதாவது எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, அந்த கட்டிடத்தின் நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன, எத்தனை குழிகள் இருந்தால் பொருத்தம் உண்டு, எத்தனை குழிகள் இருந்தால் பொருத்தம் கிடையாது என்பதையும், எந்தெந்த ராசி நட்சத்திரக்காரங்க எந்தெந்த திசையை நோக்கி வீடுகள் வந்து கட்டணும், எந்த திசையை வந்து அவங்களுக்கு பொருத்தமாக அமையும், ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த அறைகள் வந்து எந்த இடங்களில் வரணும், வந்தால் அதுவே பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்துக்கு முரண்பாடாக அல்லாமல் இருக்கும் என்பதையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வந்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இப்போ இந்த பதிவில் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து ஒரு கேள்விக்கும் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வீடு வந்து கட்டி இருக்கிறாங்க, பழைய வீடு கிடையாது, புது வீடு தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கட்டியாச்சு. கட்டி பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து அதில் கொஞ்ச நாள் வந்து குடியிருக்கார். கொஞ்ச நாள் குடியிருந்து பார்த்திங்க அப்படின்னம்னா அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயும் சரி, உடல்நிலைகள்லேயும் சரி, மனநிலைகள்லேயும் சரி கொஞ்சம் பிரச்சனைகள். இது பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன குறிப்பிட்டு அவர் கேட்டார் அப்படின்னா, அதாவது இந்த வீட்டுடைய ராசி தான் அப்படி இருக்கா, இல்லை என்னுடைய கிரகச்சாரங்கள் அப்படி இருக்கா, அவருடைய கிரகச்சாரங்கள் வந்து அப்படி இருக்கா என்னென்னு பார்க்கணும் அப்படின்னம்னா ஜாதகத்தை தான் பார்க்கணும், சரியா? ஆனால் அவர் வீட்டை வந்து அந்த அமைப்புகளில் வந்து சொல்லணும். எப்படி வீடுகளை மட்டும்தான் பார்த்து சொல்லணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் கேட்ட கேள்வி நிறைய, ஆனால் அதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் புரிஞ்சுது. அதாவது மாடிப்படி, ஒரு வீட்டில் வந்து மாடிப்படி இருக்கு இல்லையா, மாடிப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து அமைத்த விதம் வந்து தவறு, வேறு ஒன்றும் இல்லை. மற்ற இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை எனக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த வீட்டை வந்து நேரில் பார்க்கல இல்லை, அதனால் வந்து அவரை சொல்ல முடியாது. அப்போ வடகிழக்கு மூலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மாடிப்படி வந்து அமைச்சிருக்காரு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தண்ணீர் தொட்டி, பெட்ரூம்பு, பூஜை அறை, சமையல் அறை, பாத்ரூம்பு இப்படி நிறைய இருக்குது. அதை வந்து கேட்கவும் முடியல. இந்த ஒரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல வந்து மாடிப்படி அமைக்கக்கூடாது அந்த இடத்துல. அவர் அந்த இடத்துல தான் வந்து மாடிப்படி வந்து அமைச்சிருக்காரு. இதுவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல வந்து தவறான செயலாகும். இது கண்டிப்பாக வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். வாஸ்து தோஷங்களையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா குடும்பத்துக்குள்ளே வந்து ஏற்படுத்தும். அந்த வீட்டை விட்டு கொஞ்சம் வேறு ஒரு வீட்டில் மாறி இருக்கேன் தற்சமயத்துக்கு. ஆனால் மாறி இருந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் மாறி இருந்த வீடு வாஸ்துப்படி சரியான முறையில் அமைந்திருந்தால் அவருக்கும் பார்த்திங்க அப்படின்னம்னா நன்காகவே இருக்கும். ஆனால் இப்போ அவர் தற்சமயம் இருந்து காலி பண்ணி போனார் இல்லையா வீடு, அதில் வந்து மாடிப்படி வந்து இந்த இடங்களில் வந்து அமைக்கக்கூடாது. இது எந்த ஒரு வீடுகள் வந்து கட்டுறதாக இருந்தாலும் சரி, அல்லது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அது எந்த திசைகளில் நீங்கள் அமைச்சு கொண்டாலும் சரி, இந்த இடங்களில் மட்டும் அமைக்கக்கூடாது. அது கண்டிப்பாக வாஸ்து சாஸ்திரப்படி அந்த இடங்களில் வந்து அந்த மூலையில் வந்து மாடிப்படி வந்து அமைக்கக்கூடாது. அப்போ அது போக மற்ற எல்லா திசைகள்லையும் அமைக்கலாம் ஐயா அப்படின்னு சொன்னால், அதாவது திசைகள் மாறும்போது ஒரு வீட்டோட அளவுகள் வந்து மாறாது. கேட்டிங்களா? திசைகள் வரும் மாறும் பொழுது ஒரு வீட்டினுடைய அளவுகள், கொள்ளளவுகள், அதாவது கிழமையில் நீளம் தென்மேடல் அகலம் வந்து மாறாது. ஆனால் அறைகள் வந்து மாறிடும். எப்படி? ஏன்னா அந்த திசை மாறுது இல்லையா? திசை மாறும்போது அந்த எந்தெந்த மூலைகளில் நம்ம என்னென்ன அறைகள் அமைச்சிருக்கோமோ அது பூராமே கண்டிப்பாக மாறி தான் வரும். அது மாறி தான் வரும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா முதலையே வந்து வீடுகள் வந்து கட்டும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா முதலையே வந்து அதை வந்து சரியாக அமைக்கணும். இப்போ எங்களுடைய த தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகள்லையும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசைகள் அமைத்து உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் நாங்கள் வந்து போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி தாராளமாக உங்களுடைய பில்டிங்கை வந்து அமைத்து கொள்ளலாம். ஒரு வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா அழகாக இருப்பது வந்து முக்கியம் கிடையாது. அதை வாஸ்து முறைப்படி தான் கட்டணும். ஒன்று ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சொந்த வீடு கட்டக்கூடிய யோகங்கள் வந்து எல்லாரும் எல்லாத்துக்கும் அமையிறது கிடையாது. எல்லாம் எல்லாத்துக்கும் அமைந்து விடாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கையில் பணம் இருக்கோ, ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, சரிதானா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து அதை ஆயாதி குழி பொருத்தம் வாஸ்து சாஸ்திர முறைப்படி அமைங்க. அதுவே வந்து உங்களுக்கும் சிறந்த ஒரு பலனாக அமையும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் அது வந்து நல்ல ஒரு பலனாகவே அமையும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து உங்களிடம் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.